சாப்பிடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு வந்து kothuparota வைக்க போகிறோம். அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எங்களுக்கு ஹோல் வீட் பரோட்டா இருக்குது, தக்காளி இருக்குது, அடுத்து வெங்காயம் இருக்குது, முட்டை இருக்குது, 2 சில்லி இருக்குது, அடுத்து ரெட் பெப்பரும் க்ரீன் பெப்பரும் இருக்குது. ஸோ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் போட வேணாம், அவங்களுக்கு என்னனாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்ன வெஜிடபிள் இருக்குதோ அதை ஆட் பண்ணுங்க. இந்த கேரட் நல்லாயிருக்கும், பீன்ஸும் நல்லாயிருக்கும், அது மாதிரி நிறைய இது ஆட் பண்ணலாம். பூ, கிராம்பு, சோம்பு, என்னமோ பட்டை மாதிரி எதவோ போட்டிருக்கோம். அடுத்து அதுக்கு எண்ணெய் முதல்ல ஊற்றினோம், அடுத்து தான் எல்லாம் பட்டை எல்லாம் போட்டோம். அடுத்து வெங்காயம் போட்டிருக்கோம். அந்த வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டுருக்கோம். ஒரே ஒரு ஏலக்காய் தான் போட்டிருக்கோம். அந்த இடத்துல ஏலக்காய், அன்னாச்சி பூ இருக்குது, ஏலக்காய், ஆனியன் கொஞ்சோண்டு ப்ரௌன் ஆகணுன்னே தான் தக்காளி போடணும். கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு வெங்காயம். இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணலாம். ஸோ முதல்ல பச்சை மிளகா போட்டுட்டு ஆட் பண்ணலாம். 2 பச்சை மிளகா, தக்காளி. சிப்ஸ் மாதிரி இருக்குதா? அந்த அக்கா பிடிச்சி போயிடுச்சு. அக்கா பரோட்டாவை kothuparotaவை ஆக்கி தட்டா சாப்பிடுவியா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். இப்போ இன்னும் இது பண்ணோம். இது வந்து கோரியாண்டர் பவுடர், இது மஞ்சள், இது சில்லி பவுடர், இது கரம் மசாலா. ஸோ எல்லாம் எவ்வளோ வேணும்னா ஓகே, எவ்வளோ வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்று போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். என்ன வேணும்? இப்போ நல்லா வாசனை வருது. நீங்களும் எப்படி வாசனை வருதுன்னு பாருங்க. எனக்கு இப்பவும் பசிக்குது பண்ணிக்கிட்டு இருக்கிறதும். லைட்டாக ஊற்றலாம்.
மூடி வச்சிடலாம்.
Matata.
Green pepper, red pepper.
Green pepper, Red.
சாப்பிடுவியா? நம்ம கொத்து பரோட்டால போடலாம், சரியா? என்ன கலர்னு சொல்லு பாரு. இது என்ன கலர்?
Red.
ஐ, இது
Yellow.
Yellow இல்ல, இது
Red. Blue.
Green.
Green.
இது கிரீனு, இது ரெட்.
Red.
So இது போட்டு தான் பண்ணணும், சரியா? நல்லா இருக்கும்ல? நீ சாப்பிடணும். சாப்பிடுவியா? சாப்பிடுறியா?
இது கலர்.
இந்தா, சாப்பிடு. நல்லா இருக்கா?
I like.
கடிச்சு சாப்பிடு. ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் கிண்டிடலாம். மனம் நல்லாச்சு. அடுத்து உங்களுக்கு தேவையான சால்ட் பெப்பர் போட்டுக்கோங்க. அடுத்து லைட்டா கிண்டி விடுங்க. கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுவும் அதோட நல்லா டேஸ்ட் வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய தடவை பண்ணியிருக்கோம். என் தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும் இது.
அம்மா,
அதனால தான் இன்னொருக்கா பண்ணலாம்னு நினைச்சிருக்கோம்.
நான் இது முத்தியா.
ஃபைனல் பாட்டு பரோட்டா போட்டு எல்லாத்தையும் கொத்திடலாம். ஸோ இப்போ ஆட் பண்ணலாம் பரோட்டா. பரோட்டா ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொத்தலாம். ஃபைனலாக டாப்பிங் ஆட் பண்ணலாம். ஸோ வந்து ரா ஆனியன், அடுத்து கருவேப்பிலை போட்டுடலாம். நான் அந்த சர்வ் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட சொல்றேன். ஸோ என் தம்பிக்கும் பசிக்குது, அதனால தரேன். நீ மட்டும் ஆக முடியாது தீக்ஷன். பரோட்டா வச்சு தரேன். நல்லா இருக்குதா? டச் பண்ணிக்கோ. நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா தீரன்?
நல்லா.
முட்டையா திங்கிறா பரோட்டா எடு. முட்டை மட்டும் இல்லை, பரோட்டா இருக்குது, நிறைய இது இருக்குடா. சாப்பிடு, பரோட்டா எடுத்துக்கோ. பரோட்டா
அக்கா, இது சாப்பிடலாம்.
ம்.
சாப்பிடலாம்.
ஆ, சாப்பிடலாம்.
மேம், நல்லா இருக்கு. தக்காளி.
இன்னும் வேணுமா? பாய் பாய் சொல்லிடு.
Bye bye.
பாய் பாய் சொல்லிடு.
Bye bye.